எங்களுடைய ரெண்டு நாள் சென்னை பயணம் நானும் ஹர்ஷுக்குட்டியும் மட்டும் நைட் பஸ்ஸில் புக் பண்ணி போயிட்டு வந்தாச்சு. ஹர்ஷுக்குட்டிக்கு ஒன்றரை வயசு ஆக போகுது. Namakkal to Chennai travel feed வேற பண்ணிட்டு இருக்கிறதுனால ரெண்டு சீட்டாகவே புக் பண்ணிட்டோம். கம்ஃபர்டபுளாக தான் இருந்துச்சு. இருந்துமே வந்துட்டு தூக்கமே வரல. நமக்கு தான் ஸ்லீப் ஒழுங்கா இல்லை. ஓகே, அக்கா வீட்டுக்கு வந்தாச்சு. இங்கே ஒன் வீக் முன்னாடி தான் வந்திருந்தனால ஹர்ஷுக்குட்டிக்கு அந்த தூளி கட்டுறதுக்கான இது ஸ்பேஸ் அப்படியே தான் வச்சுருந்தாங்க. பெட்டு ஆக்சுவலாக நவுத்தி இருந்தோம் இவனுக்காக. ஸோ அதை அப்படியே தான் வச்சுருந்தாங்களா, ஈஸியாக தூளி மாட்டியாச்சு.
இப்போ எதுக்காக
வந்திருக்கோன்னு சொல்லவே இல்லையே. வா தமிழா வா ஷோ கலைஞர் டிவியில் போயிட்டுருக்குல்ல, ஆரி ப்ரோ ஹோஸ்ட் பண்ணுறது. அந்த ஷோக்கு நம்மளுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு இன்வைட் வந்துச்சு. கூட்டு குடும்பம் வெர்சஸ் தனி குடும்பம்னு சொல்லிட்டு நம்ம தனி குடும்பத்துக்காக பேசினோம். அப்போ வந்துட்டு எல்லாருமே சென்னைக்கு வந்திருந்தோம். ஏன்னா பேரா தான் வரணும்னு வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்துட்டு நிறைய ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன், நிறைய யோசிச்சு வச்சுருந்தேன். பட் எதுவுமே ஒழுங்காக கன்வே பண்ண முடியல. ஒரு நாலு பாயிண்ட் தான் பேச முடிஞ்சுது. பட் அதுலேயே நம்ம ப்ரொமோவில் வந்தோம். அது ரொம்பவே ஹாப்பியாக சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. நம்ம ஊர்லேருந்து இதுக்காக கிளம்பி வரோம்னா அதுக்கான செலவே இருக்கும். அப்புறம் நான் மேக்கப்பும் லாஸ்ட் டைம் வெளியே தான் சொல்லி பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்குமே நிறைய அனுச்சா. இவ்வளோ செலவு பண்ணி கடைசியில் பேசுறதுக்கு சான்ஸ் கிடைக்காம போணுச்சுன்னா எவ்வளோ கொஞ்சம் ஆதங்கமாக இருக்கும். அதை வந்து அவங்க டீம் கிட்ட கன்வே பண்ணியிருந்தேன், இந்த மாதிரி சான்ஸ் கிடைக்க மாட்டேங்குது, அடுத்த தடவையாச்சும் ரெக்டிஃபை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இன்னொரு தடவை நம்மளுக்கு வந்து ஒரு டாபிக் கொடுத்து வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. என்ன டாபிக்னா, சொந்த வீடு வாங்க ஆசைப்படுபவர்கள் வெர்சஸ் சொந்த வீட்டிலேருந்து வாடகை வீட்டுக்கே போகலான்னு நினைக்கிறவங்க, அந்த மாதிரி. சரி ஓகே, எனக்கும் நிறைய ட்ரீம் இருக்குது சொந்த வீடு கட்டணும்னு சொல்லிட்டு, நமக்கு ரிலேட்டடான டாப்பிக்காக தான் இருக்கேன்னு சொல்லிட்டு நான் போகலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஆனால் அம்மாவாக இருக்கிறப்ப நம்ம ஒரு முடிவு எடுக்கணும்னா நிறைய யோசிக்க வேண்டியது இருக்குது. நம்மளுக்கு ஓகேனா மட்டும் போயிட முடியாது. இந்த தடவை அப்படி தான் இருந்துச்சு. ஹஸ்பண்ட் ரித்வாவை விட்டுட்டு வந்திருக்கேன்னா அவங்களுக்கு எல்லாம் செஞ்சு கேர் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். பட் ஸ்டில் ஏதோ ஒரு மிஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அப்புறம் மெயினாக வந்துட்டு ஹர்ஷக்குட்டி தான். அன்னைக்கு ஷூட் வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் தான் ஆரம்பிச்சுது. த்ரீ தேர்ட்டிக்கு சொன்னாங்க. பட் ஆரம்பிச்சது என்னமோ சிக்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. ரொம்ப லேட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு முடியறதுக்கு லெவன் லெவன் கிட்ட ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேம்மா. அப்போ வந்து ஹர்ஷக்குட்டி நைட் ஸ்லீப்புக்கு அவ்வளோ அழுக ஆரம்பித்தான். எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்தோன்னே தான் தூங்கினான்னு வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் நினைக்கிறப்ப என்னடா அது, நம்ம நினச்ச நம்மளோட ஆசையை மட்டும் பார்த்தா நிறைய பேர் இதனால் பாதிக்கப்படுறாங்க. அப்புறம் அன்னைக்கு மாமாக்கும் சரியான அலைச்சல். காலையில் என்னை கூட்டிகிட்டு போய் விடுறது, என்னை இங்கே கூட்டிகிட்டு போய் ஷோக்கு விட்டுட்டு திருப்பி கூட்டிகிட்டு லேட் நைட் ப பன்னெண்டு மணிக்கிட்ட ஆயிடுச்சு திருப்பி வீட்டுக்கு வர. அவங்களுக்குமே ரொம்ப கஷ்டம். ஸோ எல்லாத்தையும் நிறைய பேரை கஷ்டப்படுத்திட்ட மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுச்சு அன்னைக்கு.
அன்னைக்கு.
ஷோ ஆரம்பிக்க இன்னும் லேட் ஆனதுக்கான ரீசன் என்னன்னா, இந்த ப்ரொடக்ஷன் டீம் சீர்ஸ் ப்ரொடக்ஷன்னு சொல்கிறாங்க, அந்த டீமோட வா தமிழா வா சேர்ந்து நடந்து ஒன் இயர் ஆயிடுச்சு. அதுக்கான ஆனிவர்சரி மாதிரி ஒன்று செலிப்ரேட் பண்ணாங்க. ஓகே, எப்படியோ ஆறு மணிக்கு மேலே தான் ஆரம்பித்தாங்க. நான் யோசிச்சு வச்ச பாயிண்ட்ஸ் எதுவுமே இந்த தடவை டெலிவர் பண்ண முடியல. அதுவும் ரொம்ப எனக்கு இதாக இருந்துச்சு. அந்த டைம் கரெக்டாக மைக்கு கிடைக்கணும்ல, அப்போ கிடைக்க மாட்டேங்குது. அதுக்கப்புறமேட்டு வேறு டாபிக் வர்றப்ப கிடைக்கிது. ஸோ இந்த தடவை எனக்கு சுத்தமாகவே சாட்டிஸ்ஃபை இல்லை. போன தடவையாச்சும் கொஞ்சம் பேச முடிஞ்சது. இந்த தடவை போயிட்டு சும்மாவே உட்காந்துட்டு வந்த மாதிரி இருந்துச்சு. எவ்வளோ நேரமாக சும்மா உட்காந்துருக்கணும்னா நினச்சி பாருங்க.
சரி ஓகே, ஏதோ ஸ்க்ரீனில் தான் வருமா மாட்டிருக்கு அப்படின்னு நினச்சிட்டு விட்டாச்சு. அடுத்த நாள் எனக்கு ஹர்ஷக்குட்டி நைட்டு தூங்கி எழுந்திரிச்சோன்னே தான் எனக்கு ஒரு நிம்மதியாக இருந்துச்சு. அக்காவுக்கு வந்து கேக் ஆர்டர் பண்ணியிருந்தேன். எவ்வளோ அழகாக இருக்குல்ல பட்டர்ஸ்காட்ச் கேக்கு. அக்காவோட பேஜ் வந்துட்டு நான் கொடுக்குறேன், ட்ரீம் கேக்ஸ் சென்னைன்னு சொல்லிட்டு. இங்கே டெலிவர் சென்னையில் இருக்கிறவங்க ஆர்டர் பண்ணுங்கள், டெலிவர் பண்ணிகிட்ருக்கா.
டெய்லியுமே
அவளுக்கு ஏதாவது ஆர்டர்ஸ் இரு இருந்துகிட்டே தான் இருக்குது. ஸோ நீங்கள் ஆர்டர் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் முன்னாடியே புக் பண்ணிக்கோங்க, அப்போ தான் வந்துட்டு அவளுக்கும் ஈஸியாகவே இருக்கும். அன்றைக்கி மதியம் நாங்கள் லஞ்ச்லாம் சாப்பிட்டுட்டு எங்கே கிளம்புனோன்னா எங்கள் கசின் வீட்டுக்கு தான் சொல்லிட்டு அவங்க சென்னையில் தான் இருக்காங்க.
வினோ நந்தினி
ரெண்டு பேருமே ஒரே அப்பார்ட்மெண்ட் தான். ஸோ அங்கே கிளம்புனோம். அஜுவும் எங்கள் கூட வரான். அக்காவுக்கு வந்துட்டு அன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது ஈவினிங். அக்கா மாமா ஃபங்க்ஷன் போகிறப்ப அப்படியே அஜுவை பிக் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
Harshu
குட்டி வந்து கார்லேயே ஒரு டென் மினிட்ஸ் தூங்கிட்டான். முன்னாடி நாள் சுத்தமாக சாருக்கு ஒழுங்காக ஸ்லீப் இல்லை.
எங்களுக்கு
எங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஏஜ் ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ் இந்த மாதிரி டிஃப்ரென்ஸில் தான் எல்லோரும் நாங்கள் நாலு பேர் இருப்போமா. ஸோ வந்துட்டு சின்ன வயசுலேருந்தே நிறைய மெமரிஸ் இருக்குது. முன்னாடியே நிறைய ரீல்ஸ்லலாம் கூட ஷேர் பண்ணியிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குமே ஹர்ஷக்குட்டி மாதிரியே குழந்தை இருக்குது. கொஞ்சம் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் டிஃப்ரென்ஸ். அவங்க வந்து பெரிய பசங்க சிக்ஸ் மந்த்ஸ் கிட்ட. அப்புறம் நல்ல வேளை இந்த கேப் டிரைவர் ஒரு கடையில் நிறுத்த சொன்னதுக்கு நிறுத்தினாரு. இதுக்கு முன்னாடிலாம் நிறுத்த மாட்டேம்பாங்க. இவர் ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தார். அவர் நிறுத்துறோன்னா அவங்களுக்கு சும்மா வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் திங்ஸ் வாங்கிட்டு வந்தாச்சு வீட்டுக்கு. ஸோ இந்த மூணு குட்டீஸும் இப்போ சேர்ந்துருக்காங்க. வீடியோட எண்ணில் தான் மூணு பேர்த்தையும் சேர்த்து வச்சு ஃபோட்டோ எடுத்திருக்கோம். அந்த வீடியோ வந்துட்டு காமி. இவங்க ரெண்டு பேரும் வந்து அப்பா சைடு கசின்ஸு, அம்மா சைடு கசின்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா குரு மஞ்சுன்னு ரெண்டு பேர் இருக்காங்க. நாங்கள் ஆறு பேரும் தான் சின்ன வயசில் செம்ம ஆட்டம் போட்டுட்டு அவங்க வீட்டுக்கு ரொம்ப பக்கம் தான் இந்த மால் இருந்துச்சு. ஃபோரம் மால்னு நினைக்கிறேன். உடனேவே வந்தாச்சு. அங்கே பேபி ப்ளே ஏரியாஸ் இருக்குது, அங்கே நல்லா சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தா. ஹர்ஷக்குட்டி பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் இருக்கிற இந்த நியூ டாய்ஸுக்கே எக்ஸைட் ஆகிட்டானா மதியம் தூங்கவே இல்லை சுத்தமாக. நானும் தூங்க வச்சு தூங்க வச்சு பார்த்தேன், அவன் தூங்கவே மாட்டேன்ட்டான். இங்கே வந்தும் சார் ஒரே ஆட்டம் தான். அழகாக இந்த மாதிரி வீட்லேயே ஜாலியாக விளாண்டுட்டு இருந்திருக்கலாம். இந்த வினோன்னு ஒருத்தி இருக்கா, அப்போ வருவா பாருங்க. இவ பண்ணுற வேலை இருக்குது பாருங்க. பக்கத்தில் ஒரு மால் இருக்குது, அங்கே போகலாம், கண்டிப்பாக Harshuக்கு ரொம்ப பிடிக்கும், ஜாலியாக என்ஜாய் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு கம்பல் பண்ணி மாலுக்கு எங்களை கூட்டு போயிட்டா. அவன் இங்கேயே பாருங்க ஜாலியாக தான் இருக்கான். சொன்னா அவன் கேட்கவே இல்லை. எங்களோட இதுலேயே பார்த்தீங்கன்னா வினோக்கு மட்டும்தான் ஒரு பொண்ணு இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காமிச்சேன்ல சத்வின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாரும் பசங்களாக இருக்காங்க. நம்மளுக்கு இப்போ எக்ஸைட்மெண்ட் இந்த டைம்லாம் முடிஞ்ச மாதிரி இருக்குது. பசங்களை நல்லா என்ஜாய் பண்ணி பார்க்க வைக்கிறதுல தான் நம்மளுக்கு சந்தோஷமே. அஜு வந்துட்டு இந்த பாலில் அந்த கண்ட்ரி பேர் எல்லாம் கரெக்டாக சொல்லிட்டு இருந்தான். அதான் நந்தினி கேட்டுட்டு இருந்தா. இந்த வான் பையன் பாருங்க, செம்ம க்யூட். அந்த கிளிப்பை பார்த்தாலே எனக்கு சிரிப்பாக வரும்.
ஹர்ஷக்குட்டி உண்மையாகவே ஆனால் நல்லாவே என்ஜாய் பண்ணான். இதுலேருந்து ஆக்சுவலாக இறங்க மாட்டேன்னு சொல்லிட்டான் Harshu. நல்லா அதை இதை பிடிச்சிக்கிட்டு. ஹர்ஷக்குட்டி இந்த பால் ஏரியாவுக்கு வந்தோன்னே ஃபஸ்ட்டு அவனுக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. என்னடா அது இவ்வளோ பால்ஸ் இருக்குன்னு ஃபஸ்ட்டு திகச்சு போயிட்டான். அப்புறமா தான் அப்படியே மெதுவாக ஒன்று ஒன்று தூக்கி போட்டு விளையாட ஆரம்பித்தான். அஜுவும் சத்வியும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபன் சிட்டி மாதிரி இருக்கும்ல, கொஞ்சம் கிட்ஸ் விளையாடுறது, அந்த ஏரியாவுக்கு போயிட்டாங்க. அப்புறம் அக்கா மாமா ஃபங்க்ஷன் போகிறாங்கன்னு சொல்லியிருந்தேன்ல, அப்படியே வந்து அஜுவை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இங்கே ஜாலியாக சாராட்டம் போட்டார். எனக்கு தான் ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு. ஏன்னா ரெண்டு நாளாகவே எனக்கு கொஞ்சம் ப்ராப்பர் ஸ்லீப் இல்லை. அதனால் இந்த மாதிரி ஒரே ஏஜில் இருக்காங்களா பசங்க, எங்கள் மூணு பேர்த்தையும் ஃபோட்டோ எடுக்கிறது வீடியோ எடுக்கிறதுலாம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். என் ஹஸ்பண்ட் வந்துட்டு சொல்லுவாங்க, அவங்களுக்கு சாமி பக்தி அதிகமாக, ஸோ ஒரு கோயிலுக்கு போகணுன்னா அது சாமி அவங்க நினச்சா மட்டும்தான் நம்ம அங்கே போக முடியுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதே கான்செப்டை நான் இதில் அப்ளை பண்ணுவேன். என்னென்னா, ஒரு ஃபோட்டோ வீடியோ நல்லதாக அமையணும்னா அதை நம்மளாம் நினச்சா எடுக்க முடியாது, அதெல்லாம் தானாக அமையணும் அப்படிங்கிற மாதிரி நான் நினைப்பேன். ஓகே, எல்லோரும் நல்லா ஜாலியாக விளாண்டுட்டு இங்கே தான் வந்துட்டு ரித்வாக்கு அந்த டாய் வாங்கினேன், லெகோ பிளாக்ஸ் ஹேம்லிஸ் ஷாப்பில். அப்புறம் வீட்டுக்கு வந்து டின்னர் சாப்பிட்டு கடைசியாக அந்த மூணு குட்டீஸையும் சேர்த்து சோஃபாவில் உட்கார வச்சு ஃபோட்டோஸ் வீடியோஸ் வந்து எடுத்தோம். இதெல்லாம் தான் ஒரு பெரிய மெமரியில். இவங்கெல்லாம் வளர்ந்த பிறகு இதை பார்த்தா எவ்வளோ க்யூட்டாக சூப்பர் ஹாப்பியாவாங்கல்ல. நைட் நமக்கு bus again back to Namakkal. அங்கேருந்து அப்படியே அக்கா மாமாவும் ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வந்துட்டாங்க. ஸோ அவங்களே வந்துட்டு என்ன ட்ராப்பும் பண்ணிட்டாங்க பஸ் ஸ்டாப்பில். மாமா தான் ஏதோ ஷார்ட்கட்லலாம் போய் லாஸ்ட் மினிட்ல பஸ் பிடிக்கிற மாதிரி கடைசியில் ஆனிச்சு. போய் நின்னோம், கரெக்டாக பஸ்ஸும் வந்துச்சு. அவ்வளோதாங்க, இதுதான் என்னுடைய ரெண்டு நாள் சென்னை பயணம். டென் மினிட்ஸ்க்குள்ளே உங்களுக்கு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஆர்த்தி, மறுபடியும் வேறு வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் பாய்.